ஒரு கிலோ சூரன் மீன் வாங்கினீங்கன்னா அதில் உங்களுக்கு கிராம் மாசி வரும்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று வீட்டில் எப்படி மாலத்தீவு ஃபிஷ், அதாவது புகையூட்டப்பட்ட மாலத்தீவு கருவாடு எப்படி செய்கிறது என்பதை தான் பகிர்ந்து கொள்ள போகிறோம். இதுக்கு வந்து கடல் மீனான பெரிய துண்டு மீன், அதாவது சூரை மீன், டுனா ஃபிஷ் என்று சொல்லுவாங்க, வளையா, தளப்பத்து, இப்படி பெரிய மீன்களை தான் இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. எங்களோட வீட்டிலலாம் இது செய்ய மாட்டாங்க. நான் இங்கே வந்து இங்கே கொஞ்ச காலம் அந்த கருவாடுகள் எல்லாம் தடையாக இருந்தது. அப்போ அதால் நான் இங்கே வந்து பழகினதை தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதை வந்து நீங்கள் குடிசை கைத்தொழிலாகவும் செய்யலாம். இங்கே வந்து ஒரு கிலோ டூனா ஃபிஷ் வந்தீங்கன்னா ஏழு யூரோ எட்டு யூரோ. அதே இது நூறு கிராம் மாசி பார்த்தீங்கன்னா இந்த ஏழு யூரோ எட்டு யூரோக்கெல்லாம் வரும். அதனால் நீங்களும் இங்கே வீட்டில் செய்யலாம். அதுக்காண்டி தான் இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து ஒன் கேஜி tunafish எடுத்திருக்கிறேன், அதாவது ஒரு கிலோ சூர மீன் எடுத்திருக்கிறேன். இதை சிங்களாக்கள் எங்களோட ஊரில் எங்களோட நாட்டில் கிழவலை கிழவாழை என்று சொல்லுவாங்க. இதுக்கு நான் வந்து நாலு கப் தண்ணி எடுக்கிறேன். இது இப்போ மூன்று கப் விடுறேன். பிறகு நான் ஒன் கப் சேர்ப்பேன். இப்போ அதுக்கு ஒரு மேசக்கரண்டி கடல் உப்பு அல்லது டூ டீஸ்பூன் சால்ட், அதுக்கு ஒரு மேசக்கரண்டி மஞ்சள் தூள் அல்லது ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ பதினஞ்சு கொரக்காய் எடுத்திருக்கிறேன். இதை தமிழில் குடம்புளி என்று சொல்லுவாங்க, கிரசனியா கம்போஜியா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிலோ மீன் வந்து தலை வெட்டி அதில் குடலெல்லாம் எடுத்து வந்தது தான் ஒரு கிலோ மீன். இதை நான் வந்து பதினஞ்சிலிருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே அவிச்செடுக்க போகிறேன். உடனே செய்கிறதா இருந்தால் இது வந்து நார்மலாக நீங்கள் ஹாஃப் ஆயில் தான் இது அவிச்செடுக்கணும். மீன் ஃபுல்லாக அவிக்கிறதில்ல. இப்போ பாருங்கள், இருபது நிமிஷத்துக்கு பிறகு எப்படி வந்திருக்குண்டு.
இதை நான் வந்து ஒரு நைட் அப்படியே ஊற விட்டு உடனே செய்யலை, அடுத்த நாள் தான் செய்ய போகிறேன். அப்படி செய்யக்குள்ள அதில் அந்த உப்பு புளி அந்த ஜூஸ் எல்லாம் மீனில் ஊறி மாசி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது அந்த முள்ளும் ஈஸியாக எங்களுக்கு கலண்டு வரும்.
நிலவு வந்தது நிலவு வந்தது ஜன்னல் வழியாக, ஒரு கவிதை தந்தது கவிதை தந்தது கண்கள் வழியாக.
வந்து அவ கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு தான் வந்து இந்த தோலை ரிமூவ் பண்ண போகிறேன். அதில் ஸ்கின்னை ரிமூவ் பண்ண போகிறேன். பாருங்கள், விரலால் இப்படி சுரண்டு சுரண்டு அதில் தோல் எல்லாம் கலண்டு வருது. தோலை கட்டை நாங்கள் எடுக்க வேணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ இலகுவாக இந்த மீன் முள் அந்த மீன்லேருந்து கலண்டு வருதுண்டு. இதுக்குத்தான் ஊற வைக்கிறது. நீங்கள் உடனே செய்யக்குள்ளன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உடனே செய்கிறத விட இப்படி ஊற வச்சு செய்கிறது தான் சுவை அதிகம். இனி இந்த முள்ளை எல்லாம் எடுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு இதை நாங்கள் ஒரு நீங்கள் ஒரு கொட்டன் துணியாலேயோ இல்லை ஒரு பேப்பர் டவலாலேயோ நல்லா இதை அதில் ஈரத்தை ஒத்தி ஒத்தி எடுக்க வேணும். இனி கொஞ்சம் வெயில் விழுது, அப்போ அந்த வெயிலில் கொண்டு இதை காய வைக்க போகிறேன். அதுக்கு பிறகு தான் புகை போட போகிறேன்.
பாருங்க, காலையில் குளிராக இருந்தது, இப்போ வெயில்.
இனி புகை போடுறதை பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து சிலோன் டீ ஒரு நாலு மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன். நல்ல ஒரு அரோமா ஸ்மெல் வரும், வாசனை வரும். அதுக்கு ஒரு டீஸ்பூன் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கிறேன். இந்த ப்ரௌன் சுகரும் தேயிலையும் சேர்ந்து ஃபிஷ்ஷுக்கு வடிவான ஒரு கலர் ஒன்று கொடுக்கும். அதோடு நல்ல ஸ்மெல் வரும். இப்போ அதோட குக் பண்ணாத ரைஸ் அரிசி எடுத்திருக்கிறேன். அதுவும் ரெண்டு மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன். அதோட இவ்வளவுதான் பேசிக். இதோடு நான் எக்ஸ்ட்ராவாக ரம்பையில், கருவாப்பட்டை, பிரியாணியில், அதோடு தேசிக்காயிலையும் எடுக்கிறேன். இதெல்லாம் இருந்தால் சேர்க்கலாம், இருக்காட்டி அந்த பேசிக்கோடே போட்டு நீங்கள் வெளிநாடுகளில் செய்யலாம்.
ஸ்ரீலங்கா இல்லை மாலத்தீவு அங்கே அந்த பகுதிகளெல்லாம் புகை போடக்குள்ள தென்னை ஓலை இருக்குது தானே, அதை எரித்து அந்த அதில் புகை போட்டு கடைசியில் அந்த சாம்பலையும் எடுத்து அந்த ஃபிஷ்ஷில் பூசுவாங்க. நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தால் அந்த தென்னை ஓலையோட கொஞ்சம் ரொம்ப ஓலையும் சேர்த்து எரிச்சிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வரும் உங்களுக்கு.
சன்ஃப்ளவர் வந்து
பூச வேணும்.
ம் தான் இந்த இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் சீனி சேர்க்குறேன். சுகர் பேஷண்ட்ஸ் இது சேர்த்து இப்படி செய்யலாமாண்டா தாராளமாக செய்யலாம். ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் உங்களுக்கு சுகர் சேராது. அதோட நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை சீனியும் சேர்க்கலாம். அந்த கலர் வாரத்துக்காக தான் நான் சிவப்பு சீனி சேர்க்கிறேன். இப்படி கவர் பண்ணுறதால புகையெல்லாம் உள்ளுக்குள்ளே நிற்கும், வெளியில் போகாது. அப்போ நல்ல ஒரு ஸ்மெல், இப்போவே நல்ல ஒரு ஸ்மெல் வருது. இருபது நிமிஷம் வரைக்கும் நான் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷத்துக்கு பிறகு எப்படி வந்திருக்குது. இப்போ வெயில் இருந்தால் நீங்கள் இந்த புகை போடுறது முடிய நீங்கள் வெயிலே போ. நான் இதை அவனில் போட போகிறேன். என்னோடய அவன் வந்து பழைய அவன், அதோட இந்த கறி கையால் பிடிச்சதால் அவனெல்லாம் இதாக இருக்குது, ஒரு மாதிரி கிடக்குது. இப்போ நூற்றி ஐம்பதில் அரை மணித்தியாலம் வைக்கிறேன். இப்போ நூற்றி இருபதில் ஒரு மணித்தியாலம் வைக்கிறேன். இப்போவே மாசி மாதிரி வந்துட்டுது.
ஆனாலும் உள்ளுக்குள்ளே வந்து கடித்து பார்த்தா இங்கே பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குது. அதால் இன்னும் ஒரு அரை மணித்தியாலம் நூற்றி ஐம்பது பாகையில் வைக்க போகிறேன்.
இப்போ மாசி ரெடி.
இவ்வளோ ஒடி அடிக்கிற அடி இது உடையுது இல்லை, வைரம் போல இருக்குங்க.
இப்படி தான் இடித்தா உடையாமல் வயிறை கட்ட மாதிரி இருக்க வேணும் பாருங்கள். ஆனால் நீங்கள் இதை வெயிலில் பிடிச்சி பார்க்கக்குள்ள அல்லது லைட் வெளிச்சத்தில் பிடிச்சி பார்க்கக்குள்ள பவளத்துண்டுகள் மாதிரி அந்த பளபளன்னு இருக்க வேணும். இப்போ எனக்கு ஒரு கிலோ மீனுக்கு முந்நூறு கிராம் மாசி வந்திருக்குது. அதில் நூறு கிராமே இது அந்த போத்தலுக்குள்ளே போட்டு வைக்க போகிறேன். இது பழைய போத்தல். இந்த இதை பார்த்தீங்கன்னா டூ not ஈட்டுன்னு சொல்லி எல்லாத்துக்குள்ளேயும் வரும் இந்த டிப்பி டிப் பேக்கெட்டுக்குள்ளெல்லாம். அதையும் கொண்டு போட்டு வச்சிங்கன்னா அப்படி காற்றை உறிஞ்செடுத்து உங்களுக்கு கனகாலத்துக்கு பழுதாகாமல் இருக்கும். இப்படித்தான் இதை போத்தலில் போட்டு வைக்கிற முறை. ஏ டு Z வரைக்கும் மாசிக்கருவாடு வீட்டில் எப்படி செய்கிறது என்பதை செய்து காட்டியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.